இன்னைக்கு நாம இன்னைக்கு இருக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் சில காரியங்களை செய்ய சொல்லும் போது அது கொஞ்சம் கடினமாகப்படுகிறது. அது ஊழியத்தின் பாதையோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையோ எது வேணாலும் இருக்கட்டும், கர்த்தர் இன்னைக்கு நம்மளை வச்சு செய்யும் போது. ஆனால் இந்த திட்டம் இன்னைக்கு நேற்று உங்கள் மேல் உருவானதல்ல, ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக உலக தோற்றம் முதல் உருவான திட்டம். அதை இன்னைக்கு செய்ய சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நாம் அதை ஏன் செய்யாம இருக்கோம்னா, இன்னைக்கு இருக்கிற லாப நஷ்ட கணக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடியதான தேவைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அலங்கம் இடிக்கப்பட்டாச்சு. ஆனால் அலங்கத்தை நெகேமியா கட்ட வேண்டும் என்பது தேவ திட்டம். அது மீண்டும் எடுப்பித்து கட்டப்படும் ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப நெகேமியாவுக்கு அந்த காலம் வருது, அவர் வந்து கட்ட வரப்போறாரு. நெகேமியாவுக்கும் அந்த எண்ணத்தை கொடுத்துட்டாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, நெகேமியா வந்து நினைச்சு பாருங்க, இப்ப அலங்கத்தை கட்ட போறோம், ஆனா ராஜா வாழ்க்கை போயிடும். ராஜா விட்டு நான் என்ன செய்யணும்? போகணும். இனிமேட்டு இந்த வசதி வாய்ப்புகள் கிடைக்காது. இப்ப நான் அங்க போனா சாப்பாடு கிடைக்குமோ தண்ணி கிடைக்குமோ தெரியாது. அங்க போய் நம்ம வேலை செய்ய போறோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இப்போ இந்த கணக்கை நெகேமியா பார்த்திருந்தா அவர் என்ன செய்யலாம்? யாரையாவது வச்சு கட்ட அனுப்புவோம், யாரையாவது அனுப்பி விட்டு ட்ரை பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் போய் வேவு பார்ப்போம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். ஆனால் எதையும் நெகேமியா செய்யல. என்னுடைய லாப நஷ்ட கணக்கு என்பது வேறு, என்னுடைய தேவை என்பது வேறு, பரலோகம் என்னை குறித்து என்ன வச்சிருக்குதுங்கிறதா இங்க இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நான் அதை செய்கிறேனா? இன்னைக்கு நிறைய பேர் மேல வைத்த கர்த்தருடைய திட்டம் நிறைவேறாமல் போய் கர்த்தர் அவர்களை தள்ளுவதற்கு இதான் காரணம்.